Bhakthi info Tamil நேயர்களுக்கு வணக்கம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு எப்படி இருக்க போகுதுன்னு நம்ம எல்லாருமே ஆவலோட காத்துட்டு இருக்கோம். இந்த பனிரெண்டு ராசிகளுக்கான பலன்கள் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிரபலமான ஜோதிடர் கலாநிதி சுபாஷ் பாலகிருஷ்ணன் சார் நம்ம ஸ்டுடியோக்கு வந்திருக்காங்க. அவர்கிட்ட இதை பத்தி ரொம்ப டீட்டெயிலாக கேட்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
அடுத்ததான் மிதுன ராசி நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும், அவங்களோட தொழில், நிதி நிலைமையெல்லாம் எந்த அளவில் இருக்கும் சார்?
மிதுனராசி அன்பர்களுக்கு என்னதான் நம்ம சொன்னாலும் பத்து நிமிஷம் கேட்டுட்டு போய் கட கடன் என்ன பண்ணணுமோ அதை பண்ணிடுவாங்க. எனக்கு சுய புத்தி இருக்கு, நான் ஏன் இன்னொருத்தரை கேட்கணும்? எல்லாருக்கும் சுய புத்தி இருக்கு. இருந்தாலும் சில தருணங்களில் சில வேளைகளில் நம்மோட அனுபவசாலிகள், படித்தவர்கள், தெரிந்தவர்களை கேட்டு நடந்துக்கணும். அங்கே தான் பிரச்சனை மிதுனத்துக்கு. மிதுனத்துக்கு தற்சமயம் பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் பத்தாம் இடத்திற்கு வருகிறார். அது ரொம்ப நல்ல விஷயம். தவிர மிதுன ராசியுடைய பன்னிரெண்டாம் வீட்டை மிதுன ராசியின் பாக்யாதிபதி பார்க்கிறார். நான் ஃபாரின் போகணும், எனக்கு ஃபாரினில் படிக்கணும், கல்யாணம் ஆகணும், ஃபாரினில் செட்டில் ஆகணும், this is the best period. அது தவிர மிதுன ராசி அன்பர்களுக்கு ஜென்ம குரு, அதில் பாசிட்டிவும் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது. தற்சமயம் ஜென்ம குருவில் ராசியில் குரு பகவான் அமர்ந்து உடம்பை கெடுத்து விடுறார், சில எண்ணங்களை மாற்றி செயல்பட வைக்கிறார். ஏன்னா குரு வந்து மிதுனத்துக்கு மாரகாதிபதி மற்றும் பாதகாதிபதி. அப்போ ஆனால் சில நன்மை, பெரும் நன்மைகளை செய்கிறார். அஞ்சு ஏழு ஒன்பதாம் வீடுகளை குரு பார்த்து மிகப்பெரிய மாற்றங்களை தந்திருக்கிறார். ஒரு பக்கம் தெய்வம் அடித்தாலும் மறுபக்கம் தாங்கி பிடிக்கிறான். அப்படிதான் அம்மாவும் பிள்ளை குழந்தைய அடிக்கிறா, அந்த நேரத்தில் கோபம் வருது. அந்த குழந்தையோடைய கண்ணில் விளிம்புல ஒரு சின்ன கண்ணீர் வந்துருச்சுன்னா அம்மாவுக்கு இதயத்திலேருந்து ரத்தம் வருது. அதெல்லாம் இல்லைன்னா இன்னைக்கு உலகமே அழிஞ்சு போயிருக்கும். அது அது அம்மாவுக்கு மட்டும்தான் அது. அதனால தான் இந்து மதத்தில் சந்நியாசம் வாங்கக்கூடியவர்களுக்கு சந்நியாசம் வாங்கக்கூடியவர்களுக்கும் குருவுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குது. குரு வந்து ஆன்மீக கிரகம், ஆன்மீகத்தை போதிக்கக்கூடிய பிரகஸ்பதி குரு. அப்போ குரு பகவான் ஞானத்தை போதிக்கக்கூடியவர். நம்ம சட்டங்கள் என்ன சொல்லுதுன்னா, சந்நியாசம் ஒருத்தர் வாங்குறார் அப்படின்னா சம்சார பந்தத்திலிருந்து வெளியில வர்றார். அப்போ அவருடைய பூணூலை அறுக்கிறார். அப்போ சந்நியாசம் வாங்கினவர் வந்து சந்நியாசம் வாங்கினவர் சின்ன பையன் வச்சுக்கோங்க, ஒரு எடுத்துக்காட்டுக்கு மகாபெரியவர் சந்நியாசம் வாங்கினார். தன்னுடைய தந்தை சந்நியாசம் வாங்கின பையன் காலில் விழணும். தான் பையன் எட்டு வயசு ஆகுது பையனுக்கு, ஆனால் அவர் காலில் அப்பா வந்து நமஸ்காரம் பண்ணணும். ஆனால் அப்படியே அடுத்தது அம்மா நிற்கிறா. உடனே குருமார் சொல்றார், அம்மாவுக்கு மட்டும் நீ தான் அம்மா காலில் விழணும், சந்நியாசம் வாங்கின பிறகும் அம்மா காலில் நீ விழணும், சந்நியாசம் வாங்கிச்சுன்னா உங்கள் அப்பா உன் காலில் விழணும். அப்போ பெண்களுக்கும் தாய்களுக்கும் இந்த சமுதாயம், இந்த மதம் கொடுத்த மரியாதை என்ன? இதை தெரியாம பல பேர் ஏதோ வளரிட்டு இருக்காங்க, அது வேற விஷயம்.
ஸோ மொத்தத்தில் இதற்கும் குருவுக்கும் உள்ள சம்பந்தத்தை பற்றி பேசுவோம். ஜென்ம குருவாக இருக்கக்கூடியவர் அஞ்சு ஏழு ஒன்பது இடங்களை பார்க்கும்போது பூர்வ புண்ணியஸ்தானம், களத்திரஸ்தானம் மற்றும் பாக்கியஸ்தானத்தை பார்க்கக்கூடிய குருவினால் பல மிதுனராசி அன்பர்களுக்கு ஐவிஎஃப் முறைப்படியோ அட்வான்ஸ்டு ஃபர்டிலிட்டி கிளினிக்ஸ் முறைப்படியோ குழந்தைகள் பெற்றிருப்பாங்க கடந்த ஒரு ஆண்டில். அதே மாதிரி ஏழாம் இடத்துல இருந்தனால குரு பார்வையினால எனக்கெல்லாம் கல்யாணம் நடக்குமா, நைன்டிஸ் கிட்ஸு, நான்லாம் வந்து டூ கே கிட்ஸு சார், என்னெல்லாம் பொண்ணுங்கெல்லாம் கல்யாணம் பண்ணுமா? கல்யாணத்துக்கு தேவை என்ன? ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், கல்யாணத்துக்கு என்ன தேவை? மூணே மூணு இன்க்ரீடியன்ட் தேவை. ஒன்று அழகு, ஒன்று பணம், ஒன்று குணம். இந்த மூணை தவிர கல்யாணத்துக்கு வேறு எவனாவது எதையாவது தேடுவானா? பணக்காரனாக இருக்கட்டும், ஏழையாக இருக்கட்டும், படித்தவனாக இருக்கட்டும், முட்டாளாக இருக்கட்டும், அழகு, பணம், குணம், இந்த மூணு தான் கல்யாணத்துக்கு தேவை. இதெல்லாம் எக்ஸ்ட்ரா லிஸ்ட்டு. அப்போ இந்த அழகு, பணம், குணம் இருந்தும் நான் நைன்டிஸில் பிறந்த பாவத்தினால எனக்கு கல்யாணம் ஆகலை சார் அப்படிங்கிறவங்களுக்கு அதை ரெண்டு விதத்தில் பார்க்கலாம். ஒன்று, உங்களுடைய அணுகுமுறை சரியில்லை, உங்கள் ஜாதகத்தை நீங்கள் சரியான ஜோதிடர்கிட்ட காமிக்கணும். இது ரெண்டு தான். அதுக்கு மேலேயும் கல்யாணம் ஆகலைன்னா அது உங்களுக்கு ரொம்ப நல்லதுன்னு விட்டுறணும்.
இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கல்யாணம் நடக்குமா நடக்காதா?
இதுவரைக்கும் மிதுன ராசிக்கு ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குருவினால் கல்யாண பாக்கியம் இருந்து வந்து கொண்டிருக்கிறது. ஜூன் ஒன்றாம் தேதி வரைக்கும் இது இருக்கும். ஜூன் ரெண்டிற்கு பிறகு முதல் பாதி ஒரு விதமான பலன்களையும் இரண்டாம் பாதியான வருடம் ஒரு விதமான பலன்களையும் மிதுனத்திற்கு தருகிறது. ஜூன் ரெண்டிற்கு பிறகு குரு பகவான் மிதுன ராசியுடைய ஆறு எட்டு பத்தாம் வீடுகளை பார்ப்பார். ஆறாம் வீட்டை பார்க்கும்போது கடனை ஒழிப்பார், இருக்கின்ற வியாதிகளை வெளியில கொண்டு வருவார், எதிரிகளை துவம்சம் பண்ணுவார். எட்டாம் வீட்டை பார்க்கும்போது விபரீத ராஜயோகத்தை தருவார் மிதுன ராசிக்கு. என்ன விபரீத ராஜயோகம்? வண்டி எடுத்துன்னு போகிறான் வெளியே, டக்குன்னு ஆக்சிடென்ட் ஆகிடும். மோதிர வண்டி மந்திரியுடைய வண்டி, அந்த மந்திரி பரவாயில்லப்பா சாரி மோதிட்ட பரவாயில்ல உங்களுக்கு வேலை போட்டு தரேன்னு சொல்லி கொடுப்பார். இதுதான் விபரீதம் ராஜயோகமாக மாறுறது. அதே மாதிரி பத்தாம் வீட்டை பார்க்கக்கூடிய குரு பகவான் இது நாள் வரைக்கும் அடி பின்னி எடுத்துட்டேன் வேலை, ஆனால் ஒரு ரூபாய் என்னை கம்பெனியில் கண்டுக்கவே இல்லைப்பா, எனக்கு ப்ரமோஷனும் இல்லை, என்னை பற்றி ஒரு பேசுனாலே கடுப்பாகிறாங்க. அங்கெல்லாம் நீங்கள் இப்போ கம்மியாக வேலை செஞ்சாலும் கவனிக்கப்படுவீர்கள் ஜூன் ரெண்டுக்கு பிறகு. இதுதான் மாற்றங்கள். ஒட்டு மொத்தத்தில் மிதுன ராசிக்கு ஒரு சேஞ்சிங், ஒரு டேர்னிங் பாயிண்டான ஒரு இயர் தான் சொல்லணும். அதாவது அடுத்து வருகின்ற காலங்கள்லாம் இன்னும் சிறப்பாக இருக்குது. அதற்கான அச்சாரமாக தொடங்கக்கூடிய ஆண்டு தான் அடுத்த ஆங்கில புத்தாண்டு. இந்த வருகின்ற ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தாறு முக்கியமாக பொருளாதார நிலைமை பற்றி ஏற்கனவே சொன்னோம். பண வரவு என்பது பன்னிரண்டு ராசிகளுக்கும் பணம் ஒரு பெரிய அளவிலான சவாலை கொடுக்க முடியாது. சில பேருக்கு கடன்கள் இருக்கும், சில பேருக்கு பண பரிவர்த்தனையில் பிரச்சனைகள் இருக்கலாம். அடிப்படை ஆதாரம்னு சொல்கிறோம், உணவு, தங்க இடம், உடுத்த நல்ல ஆடைகள், இதில் பிரச்சனை இருக்காது. ரெண்டு, காதலை பற்றி கூட நீங்கள் கேட்டீங்க. காதல் விவகாரத்தில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஆண்டுகளில் முக்கியமாக ஜெயிக்கக்கூடிய ராசிகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கடகம், ரிஷபம், துலாம், மகரம். இந்த நான்கு ராசிகளுக்கு காதல்லேருந்து ஜெயிச்சு திருமணமாக மாறக்கூடிய யோகம். ஒரு மனுஷனுக்கு காதல் வரணும்னா எங்க சந்திரன் இருந்தாலும் வந்துடும். அந்த காதலில் ஜெயிக்கணும்னு வச்சுக்கோங்க, சுக்கிரனும் சந்திரனும் சம அளவில் பலமாக இருக்கணும். அப்போ தான் காதல் திருமணமாக மாறும். ஒருத்தருக்கு சந்திரன் ஸ்ட்ராங்காக இருக்கும், சுக்கிரன் வீக்காக இருக்கும், காதலிப்பாங்க, ஃபெயிலியர். ஒன் சைடு லவ்வும் இப்படி தான். சில பேருக்கு சுக்கிரன் நீச்சமாக இருக்குன்னா பத்து பேர் காதலிப்பான், காதல்னா என்னன்னே தெரியாது இவனுக்கு. என்னப்பா என்ன இல்லை எங்கள் அப்பா அம்மா சொல்கிற பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்மா, என்னடா சொல்கிறேன்னு அந்த மாதிரிலாம் இருக்குது. ஆக காதல் விவகாரங்களில் எப்பவுமே காதல் வர்றது அர்ஜென்ட்டாக வரும், எக்ஸிட் ஆகிறது அப்படி கிடையாது, ரொம்ப கஷ்டம். அதனால் ஜாக்கிரதையாக முடிவெடுத்து அந்த உணர்ச்சிகளுக்கு கட்டுப்படாமல் ப்ராக்டிக்கலாக யோசித்து முடிவெடுக்கிறதுல இது பண்ணுறது நல்ல சிறந்த விளைவை ஏற்படுத்தும். இப்போது நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆண்டு நிறைய விஷயங்களை பற்றி பேசணும். திருமணம் பற்றி பேசணும். திருமணத்தை பொறுத்த வரைக்கும் பல நபர்களுக்கு, அதாவது பன்னிரெண்டு ராசிகளில் பல நபர்களுக்கு திருமணம் வந்து இன்னும் ஆகாமல் இருக்குது. இந்த நைன்டிஸு டூ கே கிட்ஸை பற்றி தான் நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. எவ்வளவோ இடத்துல வரேன்னு பார்த்துட்டோம், இன்னும் முப்பது மேலே வயசு மேலே எனக்கு ஆயிடுச்சு, திருமணம் இன்னும் நடக்கலையே, ஐயோ மூணு லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, வர்றவங்களாம் பிச்சுட்டு போயிட்டான், இது வர்றவங்கெல்லாம் ஏமாற்றிட்டு போயிட்டாங்க, இப்போ கல்யாணம் நடக்குமா நடக்காதா அப்படின்னா நீங்கள் தான் ஒரு ஸ்திரமான முடிவு எடுக்கணும். உங்கள் சுய ஜாதகத்தை பரிசீலனை செய்து திருமண யோகம் என்பது நடக்க வாய்ப்பு இருக்கா, இல்லை தசாபுக்திகள் அதுக்கு இடைஞ்சலாக இருக்கா, அதற்கு ஏதாவது ரெமெடிஸ் இருக்கா அப்படிங்கிறத செய்யணும். பொதுவாக மக்களிடையே நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் பரிகாரங்கள் மேலே அதிகமாக நம்பிக்கை இல்லை. காரணம் என்னென்னா, பரிகாரங்கள்னா என்ன நினைக்கிறாங்க மக்கள்னா, சுவிட்சை போட்ட உடனே லைட் எரியணும்னு நினைக்கிறாங்க. அது பேர் பரிகாரமே அல்ல. பரிகாரம் என்பது மனமுவந்து இறைவனை வழிபட்டு நம்பிக்கையுடன் நாம் செய்கின்ற பிரார்த்தனைகள், அதற்கு பேர் தான் பரிகாரம். அதாவது வழிமுறைகள் இருக்கு. இந்து மத சாஸ்திரத்தில் தர்ம சாஸ்திரம்னு இருக்கு. அந்த தர்ம சாஸ்திரத்தில் பல பேர் பரிகாரங்களை பற்றி எழுதியிருக்காங்க. இந்த குறைகளுக்கு, இந்த பிரச்சனைகளுக்கு இந்த பரிகாரம். இதெல்லாம் நம்ம எழுதுனதோ நம்மளுடைய தாத்தாவோ அப்பாவோ எழுதுனது இல்லை, மகான்கள் சித்தர்கள் எழுதுனது. அவர்கள் வழிமுறை கொடுத்துருக்காங்க. இப்போது நிறைய பேர் சொல்கிறாங்க, எதை சொன்னாலும் ஹோமம் பண்ண சொல்கிறாங்கன்னு. நீங்கள் சுருக்கமாக எடுத்துங்க, இந்த பஞ்சபூதங்களில் உடம்புல இருக்கக்கூடிய உயிர் வெளில போகிறதுன்னா சூடு முதல்ல இருக்காது, அதுதான் அக்னின்னு சொல்கிறோம்.
அந்த பூதம் தான் முதல்ல வெளியே போகும். இந்த மூக்கை தொட்ட உடனே சில்லுன்னு வந்தால் தான் அவர் இறந்து போயிட்டாருன்னு அர்த்தம். அப்போ அதுக்கு பிறகு அடுத்த பூதங்கள் ஒன்று ஒன்றா வெளியில் வருதுன்னு சொல்கிறோம். அப்போது ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா புண்ணியாச்சரத்துக்கு என்ன பண்ணுறாங்க? ஹோமம் தான் வளர்க்குறாங்க. கல்யாணத்துக்கு என்ன பண்ணுறாங்க? அக்னி தான் வளர்க்குறாங்க. கிரகப்பிரவேசம் வீடு பண்ணால் என்ன பண்ணுறாங்க? அக்னி தான் வளர்க்குறாங்க. அத்தனையுமே அக்னி சாட்சி. அதற்கு தான் பரிகாரத்தில் ஹோமம்ங்கிறது வச்சுருக்காங்க. இதை புரிந்து கொள்ளாமல் இன்னைக்கு பரிகாரம் எப்படின்னா டாமினோஸ் பீஸா டெலிவரி மாதிரி நினைக்கிறாங்க பொதுமக்களில் பல பேர். செவன் தேர்ட்டிக்கு நான் அவைலபிள், அது செவன் ஃபார்ட்டி முடிச்சிடுறீங்களா? நீங்கள் வந்து இந்த மாதிரி பரிகாரம் பண்ணுறதுக்கு சுவாமியே உங்களுக்கு பரிகாரம் பண்ணிடுவார். ஏன்னா தெய்வத்தை முதல்ல வணங்கணும், மதிக்கணும். இது எல்லாத்துக்கும் மேலே பெஸ்ட்டு பரிகாரம் நான் சொல்கிறேன். நீங்கள் பெத்த தாய் தந்தையை நீங்கள் அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை கரெக்டாக செய்கிறது, அவங்கள மரியாதையாக பேசுறது, சாப்பிட்டியா ரெண்டு வார்த்தை கேட்கறது. இந்த பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா கடவுளுக்கு நீங்கள் எந்த பரிகாரமும் செய்ய தேவையில்லை. உங்களுடைய கட்டின மனைவிக்கு, கட்டின கணவனுக்கு ஒழுங்காக அவங்க மேலே உண்மையாக அன்பாக இருக்கிறது, இந்த பரிகாரத்துக்கு மேலே வேற எந்த பரிகாரமும் இல்லை. குழந்தைகளுக்கு தந்தையா தாயா நீங்கள் செய்ய வேண்டிய கடமைகளை செய்கிறதுக்கு மூணு விஷயத்துக்கு நம்ம கணக்கு பார்க்கக்கூடாது. அதாவது பெத்தவங்களுக்கு நம்ம செய்கிற விஷயங்கள், அவங்கள காப்பாற்றுறதுக்காக நம்ம போடுற சாப்பாடு, அவங்களுக்காக செய்யக்கூடிய வசதிகள், கூட பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு நம்ம செய்யக்கூடிய உதவிகள், நம்ம பெத்த குழந்தை நம்ம கட்டின பொண்டாட்டிக்கு நம்ம செய்கிறது, இதெல்லாம் கணக்கே பார்க்கக்கூடாது. பல மனிதர்களுக்கு எண்ணி எண்ணி பார்ப்பேன், இப்படிலாம் பண்ணலாமா இப்படிலாம் பண்ணலாம். உயிரை கொடுத்து கூட தன்னை தாழ்த்தி கொண்டு இன்னும் குடும்பத்திற்காக உழைக்கக்கூடிய பல ராசி மக்கள் இருக்காங்க, எல்லா ராசியிலும் இருக்காங்க. ஆக இந்த ஆண்டு பல மக்களுக்கு பல புத்துணர்ச்சியை தரக்கூடிய, பல வகையிலே பல முன்னேற்றங்களை தரக்கூடிய ஆண்டாக பொதுவாக பன்னிரெண்டு ராசிகளுக்கு வருது. இதில் கவனமாக இருக்க வேண்டியது மட்டும் சிம்மம், மீனம். ஆனால் அவங்களுக்கு நல்லா இல்லை அப்படின்னு உடனே நெகட்டிவாக எடுத்துக்கூடாது. இது ஒரு பரீட்சை, இதை நீங்கள் பாஸ் பண்ணணும். ஐபிஎஸ் பாஸ் பண்ணணும்னா பரீட்சை எழுதணும், டாக்டருக்கு பாஸ் பண்ணணும்னா பரீட்சை எழுதணும். அப்படி தான் இதுவும் ஒரு பரீட்சை, வாழ்க்கை பரீட்சை, அதை விட பெரிய பரீட்சை. இதை பாஸ் பண்ணால் வாழ்க்கை சூப்பராக இருக்கும்.
இப்போ மிதுன ராசி நேர்கள்லாம் வந்து எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது வரைக்கும் பார்த்ததுல நம்ம நேர்களுக்கு இருக்க பல சந்தேகங்கள்லாம் தீர்ந்திருக்கும். ரொம்பவே விரிவாக சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார்.
அதாவது ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு Bhakthi info tamil நெஞ்சங்கள் அனைத்து உலகமெங்கிலும் இருக்கக்கூடிய Bhakthi info tamil சேனலுடைய ஆதரவாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். அனைத்து அன்பு தமிழ் உள்ளங்களுக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த ஆங்கில நல் புத்தாண்டு வாழ்த்துக்களும் வணக்கங்களும்.